Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார் என்று யாத்திராகமம் மூன்று ஐந்திலே தேவனாய் கர்த்தர் மோசேயோடு பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மகா பரிசுத்தர், பரிசுத்தத்தின் மேலே பிரியப்படுகிறவர், பரிசுத்தத்தை நம்மளை எதிர்பார்க்கிறவர், பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்மை நடத்துகிறவர் என்கிறதை நாம் எப்போதும் நினைவிலே கொள்ள வேண்டும். பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்காகவே தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்தமுள்ள இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லி நம்மிலே தேவன் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறவராகவும் இருக்கிறார். ரோமர் பனிரெண்டு ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னென்ன அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாங்கள், பரிசுத்தமாங்கள் என்று சொல்லி பவுல் சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். எனவே மோசே தன் காலில் இருந்த பாதரட்சையை கழற்றி போட்டதைப் போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்க பாவங்களையும் அசுத்தங்களையும் கழற்றி எறிந்துவிட்டு தேவனுக்குள் பரிசுத்த ஜீவியம் செய்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தன்னை மகிமைப்படுத்திக் கொண்டே இருப்பார். ஆமென்.